அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி அன்னபூரணி ஜெயந்தி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியான இன்று இந்த ஆண்டின் மிக மிக உன்னதமான நாள் என்றே அனைவருக்கும் தாராளமாக நாம் சொல்லலாம். அந்த அளவிற்கு அற்புதம் வாய்ந்த தினமாகும். இந்த ஆண்டு கார்த்திகை மாத பௌர்ணமியானது டிசம்பர் மாதமான 4ஆம் தேதி இன்று சிறப்பாக இருக்கிறது. பௌர்ணமி என்றாலேயே அது பரம்பொருள் பரமேஸ்வரன் வழிபாடு, எல்ல தெய்வ வழிபாடு, குல தெய்வ வழிபாடு, சத்ய நாராயண பூஜை செய்வது, திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்வது ஆகியதான் சிறப்புக்குரியதாக தெரியும். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியைப் போல கிடையாது. கார்த்திகை மாதத்தில் வரும் இந்த பௌர்ணமி சிறப்பு மிக்கது. அதிலும் இந்த ஆண்டுதல் கூடுதல் சிறப்பு வாய்ந்த திருநாளாக அமைந்துவிட்டது. இந்த நாளில் நாம் செய்யும் சில எளிமையான விஷயங்கள் கூட நம்ப முடியாத 10 தலைமுறைக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக விளங்குகிறது. இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தில் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியான இன்று கார்த்திகை பௌர்ணமி மட்டும் கிடையாது. இந்த தினத்தில் பெருமாளுக்குரிய பாஞ்சராத்திர தீபம் ஏற்றும் வழிபாடு சிறப்புக்குரியது. அது மட்டுமல்ல, இந்த உயிர்களை வாழ்வதற்கு ஆதாரமாக திகழும் உணவின் தெய்வமாக கருதப்படும் அன்னை அன்னபூரணி ஜெயந்தியும் முப்பெரும் தேவியர்களும் ஒருங்கிணைந்த வடிவமாக திகழும் தாத்திரேத்திரியர் ஜெயந்தியும் பயம் மற்றும் தீமைகளை அளிக்கும் தெய்வமான பைரவி ஜெயந்தியும் ஆகிய ஒரே நாளில் இணைந்து வருவது அற்புதமிக்க நாளாகவே அனைத்து மக்களும் வழிபட வேண்டும். இந்த தினத்தில் அன்னபூரணி தேவியை நினைத்து ஓம் அன்னபூரணியை நமக என்று மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். அதோடு ஏழைகளுக்கோ அல்லது பசியோடு இருக்கக்கூடிய யாருக்காவது இந்த தினத்தில் உணவு தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்றுமே சாப்பாட்டிற்கு பஞ்சமே வராது. அதிகமானவர்களுக்கு தானம் செய்ய முடியவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் 2 பேருக்காவது அன்னதானம் வழங்க வேண்டும். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் வீட்டில் இருக்கும் பச்சரிசியை இடித்து எறும்பு குழிகளுக்கு மேலாவது போட்டு அதையும் அந்த யார் தின்றால் என்ன, எறும்புகளும் ஒரு ஜீவராசிகள் தான். ஆகமையால் அது தின்றாலும் உங்களுக்கு அன்னதானம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆகமையால் எறும்பு குழிக்கு மேலாவது அரிசி மாவை இட்டாவது புண்ணியத்தை தேடிக்கொள்ளுங்கள். இந்த தினத்தில் செய்யக்கூடிய அன்னதானம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான சிக்கல்களையும் தவிடுபடியாக்க வல்லது. வறுமை என்பது கண்டிப்பாக ஏற்படாது. இதனால் கொடுக்கும் புண்ணிய பலன் அன்னபூரணியின் அருள் நம் பின் வரும், அதாவது நம் பின் வரும் 10 சந்ததியினரையும் சென்று அடையும். இதனால் நம்முடைய வீட்டில் எப்போதும் சாப்பாட்டிற்கு தட்டுப்பாடு என்பதே வராது. வறுமை ஏற்பட எள்ளளவும் வாய்ப்பு இல்லை. நம்முடைய இல்லத்தில் அன்னபூர்ணியின் படம் அல்லது சிலை இருந்தால் அதற்கு கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் தொட்டு வைக்கலாம். மாறாக அந்த சிலை என்றாலும் ஒரு செம்பின் மேல் தேங்காய் வைத்து கலசத்தில் தேவியை எழுந்தருளச் செய்து அதனுக்கு மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து அலங்காரம் செய்யலாம். சமையல் அறையை சுத்தமாக துடைத்து அங்கு அன்னபூரணியின் படம் அல்லது சிலையை வைத்து பூஜை செய்து வழிபட வேண்டும். அன்னபூரணி தாயை மனதார வேண்டிக் கொண்டு என்றைக்கும் நம்முடைய தலைமுறைகளுக்கு அன்ன தரித்திரம் ஏற்படவே கூடாது என வேண்டிக் கொள்ள வேண்டும். அன்ன தரித்திரம் ஏற்பட்டு விட்டால் அவ்வளவுதான், நம்முடைய வாழ்க்கை மாறாக தலைகீழாக போய்விடும். அதே போலத்தான் தாத்ரேயரை நினைத்து ஓம் குரு தாத்ரேய நமக என்னும் மந்திரத்தையும், பைரவியை நினைத்து ஓம் ஹ்ரீம் பைரவி தேவியை நமக எனும் மந்திரத்தையும் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். இதனால் நன்மைகள் அதிகரிக்கும். முக்கியமாக நீங்கள் அனைத்து நல்ல விஷயங்களையும் நடைபெற இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட வேண்டும். முக்கியமாக இந்த கார்த்திகை மாத அன்னபூர்ணியை நினைத்து வழிபட நல்ல நாளாகவே இருக்கிறது. விரதங்களில் மிக முக்கியமான விரதம் அன்னபூரணி விரதம். அன்னபூரணி தேவியை முறைப்படி விரதம் இருந்த வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் என்றென்றும் எதற்கும் பஞ்சம் ஏற்படாது. குடும்பங்களுடைய குடும்பத்தில் பசி, பட்னி, நோய், வறுமை, அன்னத்தரித்திரம் நீங்கி பொருளாதார நிலை மேம்படும். அன்னபூர்ணி தேவியை வேண்டி விரதம் இருந்து பூஜித்து வந்தால் நிச்சயம் துன்பங்கள் நீங்கும். அதாவது ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை உணவாகும். உணவு உண்டால்தான் ஒருவர் உயிர் வாழ முடியும். அப்படிப்பட்ட அன்னம் எனும் உணவு ஒருவருக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்க அருள் புரியும் தெய்வம்தான் ஸ்ரீ அன்னபூரணி தேவி. அந்த அன்னபூரணியை பூஜை செய்து வழிபட்டால் பல்வேறு நன்மைகள் நடைபெறும். இன்றைய நாட்களில் அன்னபூரணி தேவியை விரதம் இருந்து வழிபடக்கூடிய இந்த பூஜையை முக்கியமாக இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமியான இன்று இந்த வளர்பிறையில் செய்தால் மாபெரும் சிறப்புக்குரியது. குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் செய்வது சிறப்புக்குரியதாக இருக்கிறது. இந்த பூஜையை திருமணமான பெண்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்து வந்தால் மிக மிக சிறப்பான பலனை பெற முடியும். குடும்பத்தில் என்றும் ஏழ்மை நிலை ஏற்படாமல் வாழ்வில் எல்லா செல்வங்களும் கிடைக்கப்பெறும். அன்னபூரணி விரதம் கடைபிடிப்பவர்கள் வீட்டில் என்றுமே பஞ்சமே ஏற்படாது. அன்னபூரணி விரதம் இருப்பவர்கள் முக்கியமாக பிரம்ம முகூர்த்த வேளையான 4 மணி முதல் 6 மணி, அதாவது 4 மணி, அது அதிகாலை 4 மணியிலிருந்து சூரிய உதயம் ஏற்படாமல் இருக்கக்கூடிய அந்த வேளைதான் பிரம்ம முகூர்த்த வேளை. அதிகாலையில் குளித்து முடித்து உள்ள தூய்மையுடன் தங்கள் பூஜை அறையை சுத்தம் செய்து விட வேண்டும். ஒரு மணிப்பலகையின் மீது வெள்ளை துணியை போட்டு அதன் மீது ஒரு சிறிய கிண்ணத்தில் வைத்து அதில் அரிசி தானியங்களை வைக்க வேண்டும். பிறகு அந்த கிண்ணத்தில் வைக்கும் அளவிற்கு சிறிய அளவிலான அன்னபூரணி சிலையை வைக்க வேண்டும். அன்னபூரணி சிலை எல்லாம் போனால் முன்பு சொன்னது போல கலசத்தில் எழுந்தருளச் செய்து அன்னபூரணி தேவியை வணங்க வேண்டும். அன்னபூரணிக்கு வாசனை மலர்கள், பழங்கள், இனிப்பு நைவேத்தியங்கள் வைத்து தூபங்கள் காட்ட வேண்டும். பச்சரிசியினால் மாக்கோல விட வேண்டும். பூஜையை தொடங்குவதற்கு முன்பு பரம்பொருள் விநாயகப் பெருமானுக்கு மந்திரங்கள் ஓதிய பிறகு அன்னபூரணி தேவியை அதற்குரிய மந்திரங்கள் சொல்லி துதித்து போன்றவற்றை பாடி அன்னபூரணி தேவிக்கு சிலைக்கு ஆர்த்தி காண்பித்து வழிபட வேண்டும். இந்த பூஜை செய்து முடிக்கும் வரை உணவு உண்ணாமல் விரதம் இருப்பது சிறப்பு. முதலில் விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு பிறகு அன்னபூரணி தேவியை வணங்க வேண்டும். அன்னபூரணிக்கு பிடித்த உணவு பாயாசம். எந்தவித பாயாசமாகவும் இருக்கலாம். உலர் பழ வகை மற்றும் வாழைப்பழம், கற்கண்டு வைத்து வழிபடலாம். அன்னபூரணி விரதத்தின் வெற்றிலை, பாக்கு, தாம்பூலம் வைத்து வழிபட வேண்டும். கை நிறைய மலர்களை அள்ளி எடுத்து அம்பிகையின் பாதங்களில் சமர்ப்பித்து நமஸ்கரிக்க வேண்டும். நாம் அன்னபூரணி விரதம் இருந்து அன்றைக்கு பிரார்த்தித்து வேண்டியதை வரம் பெற வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.